வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். என்ன நம்பர் கொண்டு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஆல்ரெடி ஒரு அருமையான வின்னிங் தான் நம்ம ஏற்கனவே எடுத்திருக்கோம். ஏன்னா நேற்றே நம்ம என்ன சொன்னோம், டபுள்ஸ் தான் வருங்க, வேறு எதுவும் வராது. ஏன்னா நேற்றே பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஒன்பது அஞ்சுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்தாங்க. அது ஒரு நல்ல வின்னிங். நம்ம ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக நாலு ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரும், வேறு வழியே கிடையாது. அதான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடி இருந்தாங்க, நல்லா வின்னிங் தான். டபுள்ஸ் நமக்கு நமக்கு அருமையான ஒரு மெத்தட் தான். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நமக்கு நமக்கு ரெகுலர் ட்ரா. எஸ்எஸ் கம்பெனி நமக்கு எப்பயுமே ரெகுலர் ட்ரா. அந்த மாதிரி எஸ்எஸ் கம்பெனியில் பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனுடைய இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது நான்காவது அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதத்துல நமக்கு நானூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி அறுபத்தி ஏழாவது குழுக்கள் தான் போயிட்டுருக்கு. நானூற்றி அறுபத்தி ஏழில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு அழகாக பெண்டிங் நம்பரே நமக்கு வந்து உட்காந்துரும். ஏன்னா போன வாரமே நமக்கு எஸ்எஸ் கம்பெனியில் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இரநூத்தி பதினஞ்சுன்னு கொடுத்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி மறுபடியும் இரநூத்தி பதினஞ்சுன்னு கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி பதினஞ்சு பேஸாக வச்சு இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினஞ்சே கொடுக்க போகிறதில்ல, அதை வச்சு நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போக இன்றைக்கி வந்து நமக்கு நமக்கு என்னங்க ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி எட்டு அப்படிங்கிறத ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதையும் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நமக்கு எப்பயுமே ஒரு நம்பர் வருது அப்படின்னா அதுக்கு நேர் ஆல்டர்னேட் நம்பர் எப்படி ஆடுவாங்கிற அந்த கணக்கு நமக்கு எப்பயுமே வரணும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ நமக்கு இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிறது யாருங்க கொடுத்தாங்க? போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் கொடுக்கப்பட்ட நம்பருங்க இரநூத்தி பதினஞ்சு. போன வாரம் எஸ்எஸ் கம்பெனியில் கொடுக்கும். அதே மாதிரி பேஸில் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி நம்ம இது வரைக்கும் பார்த்தது வரைக்கும் எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா அதிகமாக வந்து நமக்கு வச்ச நம்பருக்குள்ளேயே வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் தொடர்ந்து இப்போ ஒன்றாம் நம்பராக ஒன்றாம் நம்பர் தொடர்ந்து வைப்பாங்க, ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து வைப்பாங்க, அஞ்சாம் நம்பராக அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு தொடர்ந்து வைப்பாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பரில் நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது சுற்றி வளைச்சி பார்க்குறோம். கண்டிப்பாக அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனாவது ட்ரா நம்பர்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நானூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி அறுபத்தி ஏழு தான் ட்ரா நம்பர், சரிங்களா? இதுங்க இப்போ எல்லாத்துக்கும் வந்து நமக்கு அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர் எழுத ரொம்ப இருக்குது. அதுலேயும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஆடிருந்தாங்க. அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். அதாவது அறுநூற்றி எட்டு, இரநூத்தி பதினஞ்சு, நானூற்றி அறுபத்தி ஏழு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இது தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு நேற்று இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட், சரிங்களா? அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றே நம்ம வந்து இந்த சொன்னோம் வந்து ஒன்பதாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி பெண்டிங் நம்பர். ஏங்க பெண்டிங் நம்பர் ஏங்க அடிக்கடி கொடுக்குறீங்கன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதுவும் நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி வந்து பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒன்று அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு முப்பத்தி ஏழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ பதின பத்தொம்போது முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் தான். இந்த பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஒன்பதுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்க. அதில் மிஸ் பண்ண முடியாத ஒரு நம்பர்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்தால் ஒன்பதாம் நம்பர் அழகாக வந்து மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினொன்று. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் இருபத்தி ஆறு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து பதினேழு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? பெண்டிங் நம்பர் தான் முப்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து மறுபடியும் ஒன்பது நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. அதே தான் ஏழாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோவும் நமக்கு அதான் ஏழு எட் ஆறு ரெண்டு. அப்போ இதில் என்ன தாங்க அதிகமாக பெண்டிங்கில் இருக்குன்னா இப்போ வந்து ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி பெண்டிங்கில் இருந்துச்சு, ஒன்பது நாள் இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி சி போர்ட்லேருந்து எடுத்துட்டாங்க, இது ரெண்டு நம்பர் எடுத்துட்டாங்க. இனி வந்து பி போர்டில் மட்டும்தான் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக பெண்டிங் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டா ஒன்றாம் நம்பர் இருக்குங்க. ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா பத்தொம்போது பதினேழு முப்பத்தி ஏழுங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. நாளைக்கு இனிமேல் வச்சு ஆடணும். ஏன்னா பதினஞ்சு ட்ராக் பக்கமாக ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதிமூணு ட்ராக் மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ஒன்றாம் நம்பரில் வச்சுக்க மாட்டாங்க. ஒன்றாம் நம்பர் எட்டாம் நம்பரில் அதிகமான பெண்டிங் நம்பர் வைக்க மாட்டாங்க. எடுத்து ஆடுவாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு பொறுத்துன்னு எடுங்க. சரிங்களா? அப்போ நமக்கு ஏ போர்டு பி இப்படி ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் தாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரில் பெண்டிங் நம்பர் இல்லை. மூணாம் நம்பரில் பதினோரு நாளாக பெண்டிங் இருக்குது. சி போர்டில் தான் பெண்டிங். நாலாம் நம்பரில் ஒரு மூணு நாளாக தான் பெண்டிங். அது சி போர்டில் மட்டும்தான் இருபத்தாறு நாள் பெண்டிங்கு. அஞ்சாம் நம்பரில் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சாரி அஞ்சாம் நம்பர் வந்து பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டிலும் பி போர்டில் ஜீரோ தான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பதினஞ்சு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, நாலு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எட்டாம் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட் ஒன்பது, பி போர்டில் நாலு, ஐம்பத்தி நாலு, சி போர்டில் ஒன்பது. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல் போர்டு இன்றைக்கி என்னங்க நாங்கள் ஒன்பது மூணு ஒன்பது தான் ஆடினாங்க இல்லையா? இப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகணும் அப்படின்னா என்னம்மா நம்பர் வரும்? ரொம்ப ஸ்ட்ராங்கான சின்ன நம்பர் பேஸ்டாகவே ஆடுவோம். ஏன்னா சின்ன நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறது சின்ன நம்பரில் தான். அப்படி சின்ன நம்பரில் ஆடினாங்கன்னா என்னம்மா நம்பர்கள் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனாலங்க அப்படின்னா ஒன்பதுக்கு ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா? ஏன் வருதுன்னா அதிகமாக வரக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதிகமான பெண்டிங் நம்பர் எந்த நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பத்தொம்பது நாள் ஏ போர்டு முப்பத்தி ஏழு நாளாக சி போர்டு. அப்போ நமக்கு அதிகமாக ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்றாம் நம்பரு உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வருதா, ஒன்பதாம் நம்பருக்கு இல்லை மூணுக்கு ஒன்று வருதா, இல்லை ஒன்பதுக்கு ஒன்று தான். இந்த மூணு போர்டுக்குமே அதிகமாக எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் தான் வரும். ஆட்டத்தில் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்துருக்கோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு வந்து அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியது ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொடுக்குறீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பரு. அதுவும் கிட்டத்தட்ட வந்து நாப் ஐம்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கு. ஐம்பத்தி அஞ்சுனா இன்றைக்கி வந்து நாற்பத் ஐம்பத்தி நாலு தான் போட்டிருக்கு. நாளையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு நாளாக தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக அது பவர் நம்பர், அது ஆட்டத்துக்கு ஆட்டத்துக்கு உகந்த நம்பரும் கூட. ஏன்னா உங்களுக்கு எட்டுக்கு மூணு அப்படிங்கிறது டேரெக்டாக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பவர் நம்பர் வராது அப்படின்னு நம்ம யாராலுமே சொல்ல முடியாது. அதனால தான் நம்ம திரும்ப சொல்கிறோம், பவர் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இருக்குன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் எடுத்துன்னா எட்டாம் நம்பர் சி போர்டில் சி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பர் ஆட்டம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மூணு போர்டுமே அதிகமாக இந்த மாதத்தில் அதிகமாக வராத நம்பர்னு எட்டாம் நம்பர் தான். ஃபஸ்ட்டு வந்துச்சு எட்நூற்றி இருபத்தி எட்டுன்னு வந்தது முதல் ட்ரா. அதில் வந்தது அதுக்கப்புறம் வரவே இல்லை. இந்த பி போர்டில்ங்கிறது ஸ்டாக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். அதனால தான் அந்த நம்பர் நம்ம மெயினாக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு எட்டுங்கிறதும் மூணுக்கு எட்டுங்கிறதும் ரொம்ப பெனிஃபிட்டாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அடுத்து நம்ம ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் நம்ம இங்கே மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஏழு, மூணாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் வைக்கலாம் வைக்கலாம் அதிகமாக ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு நமக்கு எழுநூற்றி எழுபத்தி ஏழுங்கிற இந்த பாணியை கொஞ்சம் ப கடைப்பிடிக்கலாம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா கூட எடுக்கலாம். வாய்ப்புங்கிறது கொஞ்சம் தாராளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறேன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பர், சாரி ஆறாம் நம்பருங்கிற உங்களுக்கு ஏழாம் நம்பர் ஏழு நாலு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா ஒன்பதுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரும். நாலு மூணாம் நம்பருக்கு நாலு நம்பரு, இதுக்கும் நாலு நம்பரு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. ஆல் போர்டில் எனக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாம் நம்பர் ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.